திரு ஜவஹர் அலி, இதுதான் வளர்ச்சி, 5 ஆண்டு சாதனைகளோட தொகுப்பு அப்படின்னு சொல்லி பெருமிதமா சொல்றாங்க. ஏன் அதுல குறை பார்க்குறீங்க?
அதாவது வந்து எங்களுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார் வந்து வார்த்தை ஜாலம் நிறைந்த மேனான் மினிக்கு பட்ஜெட்டுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது திமுகவினுடைய கடைசி காது குத்து விழா இன்றைக்கு ஸ்டாலின் தலைமையில் வந்து நம்மளுடைய நிதியமைச்சர் தென்னரசு வந்து எல்லாத்துக்கும் காது குத்தி இருக்கிறாருங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது.
ம். கடைசி காது குத்து விழான்னு முடிவு பண்ணிட்டீங்க.
கடைசி காது குத்து விழா தான் இது. ஏன்னா இது எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்லக்கூடிய இவர்கள் ஒருவேளை இவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அடுத்த 5 வருஷத்துக்கும் இதே தான் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை பெற போகிறதில்ல, வாங்க போகிறதில்ல, தமிழ்நாட்டு திட்டங்களுக்கும் இது எப்பொழுதும் இங்கே இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு விடிவு காலமே ஏற்பட போகிறதில்ல. இது தெரிஞ்சு போச்சு.
ம்
இதே கதை தான் அப்பயும் பேச போகிறாங்க. இல்லை போய் அப்புறமா போய் கேட்டு பேசி வாங்கிட போகிறாங்களா?
ம்
இப்போ 5 வருஷமா என்ன கதை பேசுனாங்களோ அதே நிலைமை தான் அடுத்த வருஷம்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதே நிதி பற்றாக்குறை இருக்கு, எங்களுக்கு நிதி ஒதுக்கலைன்னு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி இருக்கிறாரு, எழுதியிருக்கிறார்ல.
இப்போ அது சொல்லும் இல்லைன்னு சொல்லலை. கடிதம் அதாவது ஒவ்வொரு இந்த இதுக்கு மழைக்காண்டி கொடுக்கல, புயலுக்காண்டி கொடுக்கலங்கிறதில்ல, ஒட்டுமொத்தமாகவே நிதியே வரல, அதனால எங்களுக்கு பற்றாக்குறை ஆயிடுச்சு, அதனால வந்து மக்கள் தலையில் நாங்கள் 11 லட்சம் கோடி கடனை ஏற்றிட்டோன்ட்டு நாங்கள் சொல்லவே இல்லை.
ம் ம் ம்
ஆனால் அண்ணன் கூட சொன்னார், வருடத்துக்கு நாங்கள் வந்து 30,000 கோடி தான் கடன் வாங்கணும்.
ம்
10 வருடம் 3 லட்சம் கோடி தான் கடன் வாங்கியிருந்தோம் மொத்தமே 10 வருஷத்தில்.
ம் ம்.
வருடத்துக்கு 30,000 கோடி. ஆனால் நீங்கள் வாங்கியிருக்கிறது வருஷத்துக்கு 1,20,000 கோடி ரூபாய் வாங்கி 6 லட்சம் கோடி கடன் ஆக்கியிருக்கீங்க
ஆனால் தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, தனிநபர் வருமானம் வளர்ந்துருக்கு, எங்களால் திருப்பி கட்ட முடியும். ஒரு உதாரணம் சொன்னார்ல சந்திரகுமார் அவர்.
சார். அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு.
ம்
அதுக்கு யார் காரணம்னா அதற்கு கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்காக 32 வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த அதிமுக போட்ட விதை, அந்த அடித்தளம் தான் காரணம்.
ம்
தவிர ஏதோ இந்த 5 வருஷத்துல திமுக வந்தனால தொழிற்சாலைகள்லாம் வந்துருச்சு, அவங்க உற்பத்தியை பெருக்கிட்டாங்க, அதனால ஃபண்டெல்லாம் வந்துருச்சுன்னா இது ஒரு மாயை, ஜீபும்பா கதை தான் பண்ண முடியும்.
ம்
நீங்க இவங்க ஒப்பந்தம் போட்டதே போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் ஒரு சில கம்பெனி வேணா திறந்திருக்கலாம்.
ம் ம்
அதற்கு முன்னாடி போட்ட கம்பெனிகள் எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் நாங்கள் 3 உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி அதன் மூலம் பல லட்சங்கள் முதலீடுகளை பெற்றோம்.
ம்
அவர்கள் உற்பத்தியை தொடங்கி அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு வந்திருக்க தவிர இவர்கள் போட்ட அந்த எம்ஓவினால இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை.
ம்
ஆகவே இப்போ வந்திருக்கக்கூடிய நிலையை பொறுத்த வரைக்கும் ஜிடிபியில் வந்திருக்குன்னா அதுக்கு அதிமுக தான் காரணம்.
ம்
இன்னொன்னு, தமிழ்நாட்டினுடைய வரி வருவாயை பொறுத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்களே அதிகமாக வரி வருவாய் எங்கன்னா டாஸ்மார்க், பத்திரப்பதிவு, பெட்ரோல், இதுக்கு 3க்குமே ஜிஎஸ்டி இல்லை.
ம் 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 ம்
ஜிஎஸ்டி மத்திய அரசாங்கத்துக்குன்னு கட்ட தேவையில்லை, டைரக்டா இவங்களே மத்திய அரசாங்கம்.
ம்
அப்படின்னு பார்க்கும்போது நீங்க வந்து இது 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்த மாநில அரசாங்கம் வரி வருவாயை பெருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் கடன் எப்படி உயர்ந்தது? என்னன்னா ஒரு மாநில அரசாங்கம் வந்து ஒரு அதாவது வந்து கடன் வாங்கினா மூலதன செலவுங்கிறது வந்து அந்த அடிப்படையில் தான் வாங்கணும்.
ம் ம்
மூலதன செலவு வந்து 51,443 கோடி ரூபாய் அந்த அளவுக்கு.
ம்
ஆனால் இவங்க வாங்கியிருக்குது 1,72,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு.
ம் சரி,
சரி, என்னாவது கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்களான்னு பார்க்கணும்.
ம்
நீங்க என்ன கட்டமைப்பு? ஏன்னா நாங்கள் இந்த திட்டம் கொண்டு வந்தோம், அந்த திட்டங்கள் கொண்டு வந்தோம். நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்தது அண்ணன் பெருமையா சொன்னாரு. இந்த கார்பரேஷன்ல பல கான்ட்ராக்டர்களுக்கு பணம் கொடுக்காம அழுகுறான், பல வாடகை கொடுக்காம பல கோர்ட்டு ஜப்தி பண்ணியிருக்கு, பஸ்ஸை ஜப்தி பண்ணிருக்கு, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கல.
ம் ம்
கேட்டா எங்கள்கிட்ட பணம் இல்லை. இதுக்கு மட்டும் எப்படி பணம் வந்துச்சு 6,000 கோடி ரூபாய்?
ம்
ஏன்னா தேர்தல் வருது, மக்களை ஏமாத்தணும், ஓட்டுக்களை வாங்கணும்.
ம் ம் ம்
இவ்வளோ காலம் கொடுக்காம இப்ப எப்படி 10 லட்சம் பேருக்கு நீங்க லேப்டாப் கொடுக்க போறேங்கிறீங்க? ஏன்னா தேர்தல் வருது, மக்களை ஏமாத்தணும், இளைஞர்களை ஓட்டுக்களை பெறணும். இதை தவிர உங்களுக்கு தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக நீங்க செய்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
ம் இல்லைங்க, இப்போ பொருளாதார வளர்ச்சியில் 11.19 சொல்கிறாங்க, இரட்டை இலக்கம்.
இன்னைக்கு
அதற்கு முன்பா திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியோ செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இரட்டை இலக்கத்தை தொடலை. அதற்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்கள் 2010-11 13% வந்து கொண்டு வந்தார்.
சார், இது
அப்ப நடுவுல எந்த விதமான முன்னேற்ற திட்டங்களும் கொண்டு வராம பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி எதுவுமே செய்யாம இப்ப திருப்பி வந்து திரு ஸ்டாலின் தலைமையிலான அரசு கொண்டு வந்திருக்கு அப்படின்னா அதை குறை சொல்ற நியாயமானு திமுகவினர் கேட்கிறாங்கல்ல.
அதாவது இவங்க
உங்க ஆட்சி காலத்துல அது ஏன் வர முடியலன்னு கேட்கிறாங்க.
பொய்களை வந்து அடுக்கி சொல்றது உங்களுக்கு, அதாவது எந்த மத்திய அரசு கொடுத்தா நான் சொல்றேன், அந்த புள்ளி வார்த்தை செக் பண்ணுங்க.
இந்த புள்ளி விவரம் மத்திய அரசு கொடுக்கறதுங்க. ஏங்க 11.19 யாரு கொடுத்தது?
2000 சொல் மத்திய அரசு தான் சார் கொடுத்தா. அதுக்கு தான் சொன்ன பொருளாதார, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
அப்புறம்
அதிமுக ஆட்சி 2019 7.9 பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ? 7.9.
ஆமா இருந்தது.
அதற்கு பிறகு குறைஞ்சது காரணம்னா கொரோனா காலம்.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி 7.5 அதிமுக 10 வருடம் அப்படியே கிராஜுவலா ஏறிக்கிட்டே போச்சு.
இல்லைங்க, 13ல இருந்து இறங்கி திருப்பி இரட்டை இலக்கம் ஏறாம திருப்பி திரு ஸ்டாலின் வந்து தான் இரட்டை இலக்கத்தை ஏத்தி இருக்கிறாரு.
கிராஜுவலா ஏறி
அப்ப நீங்க என்ன பண்ணினீங்கன்னு அவர் கேட்கிறாரு.
சார் இல்லை சார், சொல்றதுக்கு சார் நீங்க என்ன சார், நீங்க அன்று நான் சொல்லி முடிச்சிடறேன் சார்.
ம்
7.9 கடைசி ஆட்சியை விட்டு போகும்போது நீங்க 19ல, ஏன்னா அதுக்கப்புறம் கொரோனா காலம் பெரிய பெரிய சொன்ன அந்த டைம்ல தொழில் வளர்ச்சிகள்.
ம் வந்துருச்சு.
அதற்கு பிறகு நீங்க மணியினுடைய வேல்யூஷன் நீங்க பார்க்கணும். ஜிடிபி கணக்கு வந்து அமெரிக்கா டாலர்னுடைய கணக்குக்கும் தமிழ்நாட்டு ரூபாயினுடைய மதிப்புக்கும் நீங்க பார்க்கும்போது நீங்க இந்த வேல்யூஷன் வந்து 11% நீங்க வந்ததுன்னா அதுக்கு காரணம் அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒப்பந்தின் காலமாக ஜிடிபி உயர்ந்தது, அதனால வந்து தொழில் வளர்ச்சி பெருகியது. இந்த 4 வருஷத்தினால இந்த தொழில் வளர்ச்சினாலேயோ இந்த உற்பத்தி பெருக்கத்தினாலேயோ இல்ல, உற்பத்தி
டாலர் மதிப்பு வீழ்ச்சி அடைந்ததுனால இந்த நம்பர் ஏறி இருக்கா?
ஆமா சார், டாலர் வளர்ச்சி உயர்ந்திருக்கு, இந்தியாவினுடைய மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, உயர்ந்து.
அப்படியா? அதனால 11.19.
அது ஒண்ணு. அது ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட அந்த உலக முதலீட்டாளர் மூலம் போட்ட அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதனுடைய விளைவுகள் தான் உயர்ந்து தவிர, நீங்களே ஒரு மன இதோடு சொல்லுங்க, நீங்கள் ஒரு கம்பெனிக்கு எம்ஓ போட்டு நீங்க எப்போ கொடுப்பீங்க?
ம் ம் அதனுடைய விளைவுகள் தான் இதுன்றீங்க. ம் ம்
2 வருஷம் சென்று நீங்க ஒரு கம்பெனிக்கு இடத்த ஒதுக்குவீங்க, ஆக்குபைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உற்பத்தியை தொடங்குறதுக்கே கடந்த வருடம் தான் சார் உற்பத்தியை தொடங்க 1-2 கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி. ம் ம் ம்
அப்புறம் எப்படி உயரும்?
அது சாத்தியமே இல்லை. அது ப்ராக்ரஸ் அடுத்த வருஷம் ஒன்றும் ஒரு 5 வருஷம் சென்று வேணா கிடைக்கலாம்.
இப்போ கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகணுங்கிறீங்க. ம்
திமுக போட்டது 5 வருஷம் சென்று வேணா கிடைக்கலாம்.
ம் ம்
அது ஒன்று நான் மறுக்கல. ஆனா இப்போ உள்ளது எல்லாமே முழுக்க முழுக்க அதிமுக. இது நான் ஒன்று சொல்லிடுறேன்.
ம் ம்
நாங்கள் அதிமுக மத்திய அரசாங்கத்தோட இணக்கமாகவும் இருந்தோம், ஆக்கப்பூர்வமாக இருந்தோம்.
ம்
அதனால 17 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தோம். நீங்க ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டு வர முடிஞ்சா?
ம் வர வர அவர் முடிச்சிடட்டும்.
63,000 ரூபாய்க்கு மெட்ரோ ட்ரெயின் கொண்டு பர்மிஷன் வாங்கினோமே.
ம்
மெட்ரோ சிட்டிகள், அதாவது ஸ்மார்ட் சிட்டிகள் பல கொண்டு வந்தோம். பல எத்தனையோ நீங்கள் திட்டங்கள் சொன்னீங்கன்னா 66 கலைக்கல்லூரிகள் கட்டமைப்பு, 7 சட்டக்கல்லூரிகள், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், 4 கால்நடை பூங்கால், இது போன்று கட்டமைப்பு நீங்க என்ன உருவாக்கிறீங்க? அது இல்லாம பல மாவட்டங்களை பிரிச்சிருக்கும்.
ம் ம்
பல மாவட்டங்களை பிரிச்சு புதிய மாவட்டங்களை இருக்கு. இது போன்ற கட்டமைப்பு மக்களுக்கு நாங்கள் வந்து வீடு தோறும் கல்விங்கிறீங்க.
ஓகே.
எத்தனை பேருக்கு இது வரைக்கும் வீடு தோறும் போய் கல்வியை கத்துக் கொடுத்துருக்கு? ஒரே ஒரு ஆள் சொல்ல முடியுமா?
ம்
வீடு தோறும் போய் மருத்துவம்னு சொல்றீங்க. எத்தனை பேருக்கு போய் வீடு தோறும் போய் டாக்டருக்கு போய் மருத்துவம் பார்த்திருக்காங்க?
ம் ஓகே.
லிஸ்ட் கொடுக்க முடியுமா? எதை கேட்டாலும் நாங்க கேட்கறது உங்க பொய்களை சொல்றாங்க.
ம்
அதுக்கான தான் எங்களுடைய பொதுச்செயலாளர் என்ன கேட்கிறாரு, சட்டமன்றத்திலே கேட்டார் சார், சவால் விட்டு சொன்னார். நீங்க ஒரு செஞ்சிருக்கீங்க, உற்பத்தி ஜிடிபி உயர்ந்திருக்குன்னு சொன்னீங்களா, இந்த திட்டம் கூட இதனால் பயனடைந்த வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்கும்போது இது வரைக்கும் வெள்ளை பேப்பரை தூக்கி காட்டிட்டு, ஏன்னா அதுதான் அம்ப டோட்டலா மக்கள்கிட்ட ஏமாற்ற முடியும்.
ம்
வெள்ளை நீங்க உண்மையா அந்த சாதனை செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கலாமே, ஏன் பயம் உங்களுக்கு?
சரி. ம் சரி, வரேன். திரு சந்திரகுமார் சுருக்கமாக, ஏன்னா ரெண்டு விருந்தினர்கள் இருக்கிறாங்க, சொல்லிருங்க.
ஒரு சுருக்கமாக ஓகே ஓகே சார், ஒன்றும் இல்லை. அது அவர் அண்ணன் பேசுகிறாரு, அவர் அப்புறம் அப்படி தான் பேசணும், அவர் வேறு மாதிரி பேச முடியாது.
ம்
அவர் சொன்னதெல்லாம் பொய்ன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணங்கள் மட்டும் சொல்லிடுறேன். மருத்துவக் கல்லூரி சொன்னார், கூனுடைய நாம்ஸ் படி 1000 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும்.
ம்
ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் 243 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. அதனால மத்திய அரசு மருத்துவக் கல்லூரி கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. First point. ரெண்டாவது, இவர் அண்ணா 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 நான் இதுவே
வாங்க முடியலன்னு தான் சார் குற்றச்சாட்டு.
சரி, இருங்க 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 இருங்க
தலையில்லை.
வாங்க
இருங்க.
அப்புறம்
முடியலங்கிறதா குற்றச்சாட்டு.
சரி சரி, இருங்க இருங்க.
இன்னும் பல மாவட்டங்கள்ல
ஜவஹர்
அண்ணா
மருத்துவக் கல்லூரி இல்லைன்னு
அலி, ஜவஹர்
இங்க பாருங்க, இல்லை இல்லை
ஒத்துக்கிறீங்களா?
அலி, சரி சரி,
நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
நீங்க குறுக்கால பேச
இருங்க
ஓகே
இல்லை இல்லை நான் பேசுறேன், நான் உங்களுக்கு தலையிட்டு நான்.
இருங்க இருங்க இருங்க. முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க.
ஓகே
அதே போல ஒரு தொழில் இது இது அதாவது ஏற்கனவே நாங்கள் போட்ட விதையினார்.
ம்
ஒரே ஒரு சின்ன உதாரணம், டாடா கம்பெனி நாங்கள் வந்ததுக்கு பிறகு கம்பெனியை கொண்டு வர்றோம்.
ம்
அந்த கம்பெனியை உருவாக்கப்பட்டு கம்பெனி திறக்கிறது நாங்கள் தான். அந்த கம்பெனியிலிருந்து கார் உற்பத்தியாகி வெளியே வந்தது, வெளியே கொண்டு வந்ததும் நாங்கள் தான். எங்கள் தலைவர் எங்கள் முதலமைச்சர் தான் போறார்.
ம்
அதுக்கடுத்து பார்த்தா சுகாதாரத்துறை பற்றி பேசினாரு. சுகாதாரத்துறையில் இன்னைக்கு இந்தியாவிலே முதலிடம், நாங்கள் சொல்லலை, ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு.
ம்
தொழில் முதலீடு இருக்குல்ல, வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்கிறதுல இன்னைக்கு இரண்டாவது இடம், அதை நாங்கள் சொல்லல, மத்திய அரசு சொல்லியிருக்கு. போக்குவரத்து துறையில் இன்னைக்கு முதலிடம், நாங்கள் சொல்லல, மத்திய அரசு சொல்லி விருது கொடுத்திருக்கு.
ம்
அதனால இது மாதிரி நம்ம நிறைய சொல்லிட்டே போக முடியும்.
ரைட்
அதனால இது வந்து அவர் வந்து அவருக்காக பேசுறார், அதுக்காக அவருடைய சார்ந்திருக்கிற இயக்கத்துக்காக பேசுறாரு. அதனால அதுக்கெல்லாம் பதில் சொல்ல
right
ஒரே ஒரு 10
வேண்டியது இல்லை.
right right right.
second.
சரி.
அதே மத்திய அரசு சொல்லியிருக்கு, நாய்க்கடியில் வந்து தமிழ்நாடு தான் முதலிடம் சொல்லியிருக்கு.
ம் ம்
செத்த போறதுல அதே மத்திய அரசு சொல்லியிருக்கு, பட்டியலின பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் தமிழ்நாடு தான் முதலிடம் சொல்லியிருக்கு
ஆமா, அதே மத்திய அரசு தான் நாயை பிடிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்குது. இல்ல தப்பு, தவறு தவறு தவறுங்க.
சரி,
சார். அதே
அந்த மாதிரி அந்த
ரைட், சரி
புள்ளி வரும் சார், நீங்க பாருங்க சார்,
இல்ல புள்ளி விவரம் அப்படி இல்லை,
சரி,
அந்த புள்ளி வரத்தை பாருங்க
தவறா சொல்றாரு.
ரைட் ரைட். வரேன்
சார்.
அந்த தவறு அப்படி இல்லைங்க, அந்த
வரேன் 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 வரேன்.
அதனால
திரு வன்னியரசு,
மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை,
இன்னைக்கு பல மாவட்டங்கள்ல
ரைட், வரேன் வரேன்.
அந்த மாதிரி இல்லை.
மெடிக்கல் இல்லாம இருக்கு சார்.
ஜவஹர் அலி, இருங்க இருங்க வரேன்.
இல்லை, அதாவது அண்ணன் வந்து முதல்ல பேசும்போது எம்எல்ஏ சொன்னார், அவர் அப்படி தான் பேசுவார்.
ம்
ஆமாம், நாங்கள் உண்மையை தான் பேசுவோம், நீங்கள் பொய்யை தான் பேசுவீங்க. நாங்கள் வேலை வாய்ப்பை வந்து 5 லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சின்னு எக்ஸாம் கூட நடத்த முடியல. அதாவது வந்து நீட் தேர்வை ரத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரத்து பண்ணுறீங்க. அதாவது மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
ம் ம்
இதுக்கு தீர்வு தான் என்ன சார்? இப்படியே எவ்வளோ காலத்துக்கு இப்படியே சொல்லிட்டு போவீங்க? இதில் நாங்கள் மத்திய அரசை ஏற்று நிற்கிறோம் ஏற்று நிற்கிறோம், அதில் என்ன பெருமை இருக்குது? அதனால் சாதகம் என்ன, தமிழ்நாட்டினுடைய வரவு என்ன, அதை முதல்ல யோசிக்கிறீங்களா? அரசியல் ரீதியாக ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதை கொண்டு போகிறதுக்காங்க நாங்கள் எதிர்க்கிறோம். இதில் என்ன சாதகம் தமிழ்நாட்டுக்கு என்ன இருக்கு? அப்புறம் நான் இன்னொன்று சொன்னார், சிஏஏ நாங்கள் சார் சிஏஏனால தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? வேளாண்மை திட்டத்தால், வேளாண்மை சட்டத்தினால தமிழ்நாட்டு விவசாயிகள் ஏதாவது பாதிக்கும்? அது வந்து தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை. அதே வேளாண்மை சட்டத்தை சட்டமன்றத்தில் நீங்கள் இருக்கும்போது, அதிமுக ஆட்சி இருக்கும்போது அதை ஆதரித்த கட்சி. ஏன்னா அது தரகர்களுக்கான உள்ள பிரச்சனை. உதயமின் திட்டத்தில் போன வருஷம் உதயச்சந்திரன் சொன்னார், இது மிகச்சிறந்த திட்டம் அப்படின்னு உங்களுடைய சீஃப் செக்ரட்டரி இருக்கக்கூடிய உதயச்சந்திரன் சொன்னார். அது இல்லாம உதயமின் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு 10,000 மெகாவாட் மின்சாரத்தை நீங்க மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கீங்க, மறந்து விடக்கூடாது. அதனால நீங்க பொய்கள்லாம் சொல்றேன். அதாவது 2 முறை கடனை ரத்து செஞ்சோங்கிறீங்க. நாங்கள் 2 முறை கடனை ரத்து செஞ்சு போனோம்.
ம்
அப்புறம் நகை கடன் ரத்து செஞ்சோன்னு சொன்னார் அண்ணன்.
ம்
யாருக்கு நகை கடனை ரத்து பண்ணீங்க? ஒரே ஒரு ஆளுக்கு சொல்லுங்க
சார். 11,40,000 பேருங்க.
சார்.
இல்ல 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 ஏங்க சார், ஆட்சிக்கு வந்தவங்க நகைக்கடனுங்க 4.5 சார்.
விவசாய கடன் சார், விவசாய கடன் சார். அது நாங்க 2 முறை எடுத்துட்டோம். ஒரே ஒருத்தருக்கு நீங்க என்ன சொன்னீங்க? 5 சவரன் நகையை போய் நாங்க அடமானத்தை மீட்டு தரணும்.
இல்ல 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 அதான் இல்ல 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 பாருங்க பாருங்க, 5 5 இல்ல சார், இல்ல இல்ல 5 சவரனுக்கு கீழ் இருந்தவங்கள ஆட்சிக்கு வந்தவங்க ரத்து பண்ணிருக்கிறாங்க.
ஒரே ஒரு ஆளுக்கு நகை கடனை ரத்து செஞ்சிருக்கீங்களா சார்? சார் என்ன வருங்க, நான் முடிச்சிடறேன், நீங்க அப்புறமா சொல்லுங்க. நீங்க சார் சார் இது யாரு சார்?
நகைக்கடன் ரத்து பண்ணலன்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு தவறான தகவலுங்க.
ஸ்டாலின் கேட்டா கூட நம்ப மாட்டார் சார்.
இல்ல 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 இல்ல
முதலமைச்சர் கேட்டால், உதயநிதி கேட்டா கூட நம்ப மாட்டார் சார்.
ம்
என்னங்க இப்படி சொல்றீங்க
உதயநிதி கேட்டா கூட நம்ப மாட்டார் சார்.
இல்லை இல்லை, ஒரு குறிப்பிட்ட
சார்? நகைக்கடன்
சார்
மக்களுக்கு
சார் குறிப்பிட்ட
யாருக்குமே
நகைக்கடன் ரத்து
இல்ல
சார்
பண்ணாங்க.
சார். சார் கூட்டுறவு வங்கியில வைக்கப்பட்ட 5 சவரனுக்கு கீழே இருக்கின்ற
ஒருத்தர் கூட சார் சார் நகை கடனே ஒரு
அதை தான் சொல்றேன்,
நகைகளை பூரா
சார்
5 சவரன் நகைக்கு கீழே ரத்து பண்ணாங்க.
நகைக்கடன் ரத்து பண்ணிருக்கிறோம். என்ன
நீங்க அப்ப கண்டிச்சு.
சார் ரத்து அது வாக்குறுதியை கொடுத்து ஒருத்தருக்கு ரத்து பண்ணல,
இல்லன்றாரு?
ம் சரி, ஓகே.
ஒருத்தருக்கு இல்ல. ரெண்டாவது வந்து பாலம்.
ம் ம்
இப்பயா சொன்ன நம்பினாங்களே, கோயம்புத்தூர்ல அண்ணன் வேலுமணி தான் பாலத்தை கட்டினார், நாங்க முடிச்சு வச்சோம்.
ம் ம் ம்
ஓகே, நீங்க முடிச்சு வச்சீங்க. ஆனா நாங்க எவ்வளவு பண்ணீங்க? எல்லாம் லேட்டா ஃபண்டெல்லாம் ஒதுக்குனதுக்கு அப்புறம் கடை இழு இழுன்னு இழுத்து கடைசி கட்டத்தில் 4 வருஷம் சென்று முடிச்சு வச்சு.
ம் ஓகே.
நான் முன்னே ஒன்று முடிச்சிடறேன். நம்ம அன்பு சகோதரர் இவரு வன்னியர் சொன்னாரு, முக்கியமான விஷயம், தேவாலயங்கள் பள்ளிவாசல்கள் புறணமைப்புக்காக இந்த அரசு ஒதுக்கணும்.
ம் ம்
ஆக்சுவலாக வந்து நான் ஸ்டேட் மைனாரிட்டி கமிஷனுடைய சேர்மனாக இருந்தவன். அதனால அது என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. அது வந்து யார் கொடுக்கணும்னா 250 கோடி ரூபாய் ஒவ்வொரு வருடமும் மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஃபண்டு.
ம்
அந்த மத்திய அரசு ஃபண்டை நீங்க இந்த வருடமும் போன வருடமும் 50 கோடி ரூபாய்க்கு திருப்பி கொடுத்துட்டாங்க, செலவழிக்கவே இல்லை இந்த மாநில அரசாங்கம்.
ம் ம்
புரியுமா? ஏன்னா ஸ்டேட் மைனாரிட்டி கமிஷனுடைய சேர்மனாக இருந்தவனால சொல்றேன்.
ம்
அதனால வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்க 250 கோடி ரூபாய் ஃபண்டை அதை குறைச்சிட்டாங்க.
ம் ம்
அது போன முறை வந்து 150 கோடி தான் ஒதுக்குனாங்க.
சரி.
இப்போ நீங்க அதே மாதிரி வந்து இந்த சொல்றாங்கல்ல இது இந்த கபர்ஸ்தான் இதெல்லாம் இல்ல அவர் சொன்னாரு. அதே மாதிரி வந்து கலைஞர் தோழி விடுதி மத்திய அரசா கொடுக்க ஃபண்டு, கலைஞர் வீடு கட்டுற திட்டம் மத்திய அரசா கொடுக்க
ரைட். எத்தனை
தவறான தகவல் சார்.
ஃபண்டு
பங்கு எவ்வளோ
தவறு
சார்.
கொடுக்குறாங்க?
அவங்களுக்கும் அவங்களுடைய ஃபண்டு ஒண்ணு இருக்கு,
தவறுனா தவறு. இல்ல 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 இல்ல, கலைஞர் கனவு திட்டம் வந்து
ம்.
அவங்களுடைய ஃபண்டு ஒண்ணு இருக்கு சார்.
3,60,000 ரூபாய் சார் ஸ்டேட் கவர்மெண்ட் பணம்.
நீங்க நான் என்ன சார், நான் வந்து அரசியலுக்காக பேசல, உண்மையை பேசுறேன், அரசியலுக்காக
அதே மாதிரி தோழி விடுதலை நாங்க கட்டுறதுங்க, அதுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தம் இல்லைங்க.
சரி, ஓகே.
பேசல. ஆனா நீங்க
ரைட் ரைட்.
ஐயோ,
எதுக்குனாலும்
முடியுங்க முடியுங்க முடியுங்க.
பூரா தப்பா
ஃபண்டு நான் முடிச்சிடறேன். ஃபண்டு
ம், முடியுங்க.
சொல்றாரு
சார், நீங்க வேணா யார் வேணாலும் கேளுங்க சார்.
அண்ணா. தவறுண்ணா, தவறு தவறு.
அப்படி தவறு சார். வீடு கட்டு திட்டத்தை கலைஞர் வீடு கட்டு திட்டம் பேரை இங்க மாத்திட்டு அதற்கு மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கறாங்க சார்.
இல்லண்ணே, இல்ல.
தோழிகள் விடுதிக்கும் மத்திய அரசாங்கம்
சரி சரி சரி, முடியும் முடியும்
பிரதமர் வீடு
கொடுக்கறாங்க சார்.
முடியும்.
கட்ட திட்டம் வேற, கலைஞர் கனவு இல்லம் வேற, ரெண்டு
நான் நீங்க
ரைட்.
அப்ப பிரதமர் வீடு கட்டுறது தமிழ்நாட்டு இல்லையா
வேறு வேறு. அது தனி, அது 1,60,000 ரூபாய் அந்த அமௌண்ட் தனி, அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
சார்? சார் அந்த சார் நீங்க சரி சார். இப்போ நீங்க பொருளாதார
இல்ல இல்ல இல்ல, அவர் சொல்ற கரெக்ட் தாங்க. பிரதமர் வீடு கட்டு திட்டம் வேற, இது வேற, அதுக்கு எவ்வளவு பங்குங்கிறது வேற.
சார் பிரதமர் வீடு கட்ட இருங்க சார், நான் முடிச்சிடுறேன் சார்.
ரைட் ரைட், சரி.
நான் வேணா கிளாரிஃபை பண்ணிக்கலாம் சார்.
ஆ, முடியும் முடியும் முடியும். ம்
நான் எனக்கு விட நிபுணர் குழு, பொருளாதார நிபுணர் குழு அமைச்சாங்களா?
ம் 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 ம்.
எதுக்கு அமைச்சாங்க? கடன் சுமையை குறைக்கிறேன்னாங்களா?
ஓகே. ம்.
கடன் சுமையை எந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்க? நிபுணர் குழுனா எதுக்காக? ஆனா பணம் இல்லை, கடன்கார மாநிலம் ஆக்கிட்டு ஏன் செலவு பண்ணாங்கன்னா, நீங்க கார் ரேஸுக்கு தனியா ஒரு 60 கோடி ரூபாய் செலவு பண்ணீங்களா? அது வீண் தானே. கடல்ல செலவைக்க போறேன்ட்டு அதுக்கு ஒரு செலவு பண்றீங்களா?
நான் வைக்கலையேங்க.
நீ வைக்கிறதுக்காக அது நடந்தாலும் நடந்துகிட்டு இருக்குதுல. இதெல்லாம் இங்க கேளுங்க, இதெல்லாம் வீண் செலவு பண்றீங்க, ரேஸ் நடத்துறீங்க, இன்னும் எவ்வளவோ வேற ரேஸ்.
வைக்கலங்க, என்னங்க நீங்க? சரி சரி, ரைட் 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 ரைட்.
ஒரே ஒரு சொல்றேன், நீங்க மின் கட்டணத்தை உயர்த்தினீங்க, மின் கட்டணத்தை உயர்த்தினீங்க, சொத்து வரியை உயர்த்தினீங்க, பத்திரப்பதிவை உயர்த்தினீங்க, இன்னும் எல்லாத்தையும் உயர்த்தி இன்னைக்கு முன் அதிமுக ஆட்சி காலத்தை விட இன்றைக்கு 1,80,000 கோடி ரூபாய் வரி வரிவை அதிகரிச்சிருக்கும் போது கடன் மட்டும் எப்போ அதிகரிக்கும் போது கடன் குறையுமா குறையாதா?
இல்ல இல்ல, நேரம் இல்ல, நேரம் இல்ல, முடிங்க முடிங்க. ரைட். ம்.
எப்படி அதிகரிச்சது?
ரைட். நன்றி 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 நன்றி.
அதனுடைய என்ன இது என்ன கேட்க வருங்கிற.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.